ஓசூரில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான கபடி போட்டிகள் அரங்குகள் அமைக்கும் பணிக்கு முகூர்த்த தாக்கல் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான கபடி போட்டிகள் நடத்த அரங்குகள் அமைக்கும் பணிக்கு முகூர்த்த தாக்கல் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக மாநில இளைஞரணி அமைப்பாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு இம்மாதம் 27ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக மற்றும் பிருந்தாவன கல்வி நிறுவனங்களின் சார்பில் மாநில அளவிலான கபடி போட்டி நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இம்மாதம் 28, 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் போட்டிகளை நடத்துவதற்கு தளி சாலையில் தனியாருக்கு சொந்தமான மைதானத்தில் அரங்குகள் அமைக்கும் பணிக்கான முகூர்த்த தாக்கல் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் 8000 பேர் அமர்ந்து போட்டிகளை காண்பதற்கு ஏதுவாக பிரம்மாண்டமான கேலரி, சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கீழே அமர்ந்து போட்டிகளை காண ஏதுவாக வசதிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பங்கேற்க உள்ள மைதானம் ஆகியன அமைக்கப்படும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. இதில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினருமான எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன், மேயர் எஸ் எஸ் சத்யா, துணை மேயர் சி ஆனந்தையா மற்றும் பிருந்தாவன கல்வி நிறுவனங்களின் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்று முகூர்த்த தாக்கல் நடவு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்த எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை நவம்பர் 27ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள இந்த நிலையில் அன்று முதல் டிசம்பர் 27 வரை ஒரு மாத காலத்திற்கு கொண்டாடப்படுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு ஒரு பகுதியாக இம்மாதம் 28ஆம் தேதி, 29 மற்றும் 30 தேதிகளில் மாநில அளவிலான கபடி போட்டிகள் ஓசூரில் நடைபெற உள்ளது. எனவே அவரது பிறந்த நாளை எழுச்சி நாளாக கொண்டாடுவது என திமுகவினர் சார்பில் தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார். மேலும் இந்த போட்டிகளில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 40 ஆண்கள் அணிகளும் 4 பெண்கள் அணிகளும் என மொத்தம் 44 அணிகள் விளையாடவுள்ளன. முதல் பரிசு 1,50,000 ரூபாயும், இரண்டாவது பரிசு 1,00,000 ரூபாயும் மற்றும் 3, 4 பரிசுகளாக தலா 50,000 ரூபாய் பரிசாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் அணிக்கு தலா 50,000 ரூபாய் விகிதம் முதல் மற்றும் இரண்டாம் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். பேட்டி ஓசூர்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், மாநில இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் உதயநிதி அவர்களின் பிறந்த நாள் இந்த மாதம் 27ஆம் தேதி வர இருக்கிறது. அதனை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நவம்பர் 27 முதல் டிசம்பர் 27 வரை ஒரு மாத காலத்திற்கு அவருடைய பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடுவது என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் 28, 29, 30 ஆகிய 3 நாட்களில் மாநில அளவிலான கபடி போட்டி நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஒட்டி இன்னைக்கு பூமி பூஜை கேலரி போடுவதற்காக பூமி பூஜை போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக அண்ணன் துணை முதலமைச்சர் அவர்களை தேதி கேட்கலாம்னு இருக்கிறோம். கண்டிப்பாக அவர் தேதி கொடுத்தால் 28, 29, 30 தேதிகளில் அவரை அழைத்து இந்த போட்டிகளை சிறப்பாக நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் தொடர்ந்து 3 நாட்களுக்கு நான் பங்கேற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அவருடைய பிறந்த நாளை எழுச்சி நாளாக கொண்டாடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். 44 டீம், பெண்கள் 4 டீமு, ஆண்கள் வந்து 40 டீம். லட்சத்தை வந்து முதலாம் பரிசு வந்து 1,50,000, ரெண்டாம் பரிசு 1 லட்சம், மூணாம் பரிசு 50,000, நாலாம் பரிசு 50,000. பெண்களுக்கு தலா 50,000, ரெண்டு ரெண்டு ஃபஸ்ட்டு செகண்ட்.